Hello viewers, Pandian store new promo. Pandi ஒரு இடத்துல அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு செந்திலும் கதிரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்பா என்னப்பா இங்கே வந்து உட்காந்துருக்கீங்கன்றாங்க. வீட்டுக்கு வாங்க, என்னால் வர முடியல, ஏன்னா என் பொண்ணு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவான்னு நினச்சி பார்க்கலடான்றாங்க. அரசியை எந்த அளவுக்கு பாசமாக வளர்த்த, என் பொண்ணு அப்படி இருக்க மாட்டா, அவள் உண்மையாக இருப்பா, இப்படி இருப்பா அப்படி இருப்பான்ட்டு பல கனவுகளோடு இருந்தான்றாங்க. ஆனால் என் பொண்ணு அரசி அப்படி ஒரு விஷயத்த பண்ணுவான்ட்டு நான் எந்த காரணத்தை கொண்டு நினச்சி பார்க்கல, ஏன்னா அந்த அளவுக்கு அவ மேலே ஒரு நம்பிக்கை வச்சேன்றாங்க. ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாமே பொய் அப்படின்றத அவ நல்லா தெளிவாக எனக்கு புரிய வச்சிட்டான்றாங்க. அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், அரசிக்கு சீக்கிரமாக ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ப்பான்றாங்க. நீங்கள் இதை பெருசாக யோசிக்க வேண்டான்றாங்க. டேய் செந்தில் கதிர், யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைடா, அவள் என்னதான் பண்ணாலுமே இனி நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்றதுல தெளிவாக தாண்டா இருக்கான்றாங்க. ஃபீல் ஆக வேண்டாம்ப்பா, பார்த்துக்கலான்றாங்க. என்னதான் நீங்கள் பார்த்துக்கலான்னு சொன்னாலையும் என் மனசு அது கேட்கலடா, ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றாங்க. அரசி மேலே எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுன்னு தெரியுமா நான், ஆனால் அந்த நம்பிக்கை எல்லாமே சுக்கு நூறாக உடைச்சிட்டா அப்படின்னும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனை சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க கதிர். அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.